Hello guys, welcome to cooking with Geetha. இப்போ நான் சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு கீரைமசியல் தாங்க பண்ணியிருக்கேன். எந்த கீரையில் வேணாலும் இப்படி பண்ணலாம். நான் வந்து அரைக்கீரை எடுத்திருக்கேங்க. அந்த அரைக்கீரை நல்லா வந்து பொடி பொடியாக நறுக்கிட்டு அப்படியே மணல் 3 தடவை ஒரு தடவைக்கு 3 தடவையாக போட்டு நல்லா அலம்பிட்டு நாம் இப்போ வேக வச்சு உப்பையும் போட்டு ஜீரகத்தையும் போட்டு வேக வச்சாச்சுங்க. தேவையான பொருட்களை அரைக்க வேண்டியது என்னென்னா தேங்காய், துவரம் பருப்பு, வரமிளகாய், ஜீரகம், இதை எத்தனையும் போட்டு நீங்கள் நைஸாக அரைச்சி எடுங்க. தக்காளி வேணாலும் அந்த கீரையோடு சேர்த்து வேக போட்டுடலாம். நான் போடலை, அதை போட்டாலும் நல்லா சூப்பராக இருக்கும். நான் அரைச்ச விழுது போடுறதுக்கு முன்னாடி பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா மசிச்சு பாசிப்பருப்பை சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு வடகம், அதாவது குழம்பு வடான்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவீங்க ஒவ்வொருத்தர். அந்த மாதிரி இந்த குழம்பு வடானை வந்து நல்லா எண்ணெயில் வறுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கடாயை போட்டு ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயத்தூள் வாசனைக்கு போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வரமிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி வதக்கிட்டு அந்த கீரையோட சேர்த்து ஆட் பண்ணிவிடுங்க. சுட சுட சாதத்தில் அப்படியே பிசைஞ்சு அப்படியே அந்த கீரையை எடுத்து போட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா என்னமா தெரியுமா இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் சூப்பர் சூப்பர் ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா. Thanks for வாட்சிங்.